நியாய தீர்ப்புக்குப் பிறகு அவர்களுடைய பாவங்களுக்காக அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அவர்கள் நெருப்புக் கடலில் தள்ளப்படுவார்கள். அங்கே சுடர் ஒருபோதும் அணையாது. வேதனைக்கு முடிவே இல்லை. ஏனென்றால் அவர்கள் வெளிச்சத்தை விட இருளைத் தேர்ந்தெடுத்தார்கள். அவர்களுடைய தீர்ப்பு நீதியானது. சிலர் தங்கள் நல்ல செயல்களுக்காக சொர்க்கத்திற்கு அனுப்பப்பட்டனர்.
வாருங்கள், சொர்க்கத்தின் ஞானத்தைப் பெறுங்கள். அங்கு உண்மை சூரியனை விட பிரகாசமாக பிரகாசிக்கிறது. அமைதி முடிவில்லா ஆறுகள் போல பாய்கிறது. அந்த இடத்தில் மக்கள் முடிவில்லா மகிழ்ச்சியால் நிறைந்திருந்தனர்.
இது இறுதி நாள். ஆனால் எந்நாளும் தொடரும் ஒரு தொடக்கம். முடிவு என்பது ஒரு புதிய தொடக்கம். வணக்கம், இது Laarya Creations, மகிழ்ச்சி மற்றும் அதிசய கதைகளின் உலகம். இப்போது லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்தால் இயேசு கிறிஸ்துவின் சிறப்பு ஆசீர்வாதம் உங்களைத் தொடும். உங்களிடம் ஒரு சிறிய கதை அல்லது கனவு உள்ளதா? அதை திரைப்படமாக உருவாக்கி உங்கள் பெயருடன் யூடியூப்ல வெளியிடுவோம். நம்மோடு இணைந்திருங்கள், அதிசயங்களை உருவாக்கலாம்.